The secret of freedom lies in educating people, whereas the secret of tyranny is in keeping them ignorant. இது யாரோட கோட் அப்படின்னா மேக்சிமிலியன் ரேபிஸ்பியர்ங்கிறது. இது எதுக்கு இன்னைக்கு இதை எடுத்திருக்கேன் அப்படின்னா, இது வந்து புரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். Hi, good evening everyone. Happy சண்டேன்னு சொல்ல வேண்டாம், சண்டே இருந்தால் கூட, ஏன்னா இன்னும் எந்த ஒரு இதுவும் நமக்கு சரியாகலை. அதனால் ஹாப்பி சண்டே வேணாம். நிறைய பேருக்கு கஷ்டமான இதாக தான் இருக்குது, இன்னும் சுச்சுவேஷன் இன்னும் கிளியர் ஆகலையா இருக்கும். அதனால் it is not happy for many. அதனால் ஹாப்பி சண்டே இல்லை, பட் நம்ம எல்லோரும் ரெஸ்ட் எடுக்கிற டேயாக இருக்குது இன்றைக்கி. இது ஃபஸ்ட்டு நான் சொன்ன இந்த கோட் என்னென்னா, ஃப்ரீடம்ங்கிறது பீப்புளை வந்து எஜுகேட்டடாக, டெமோக்ரஸி அப்படிங்கிறது என்ன, எஜுகேட் the people. இந்த டெமோக்ரஸி கிடச்சிருக்கு, டெமோக்ராட்டிக் கண்ட்ரி நமக்கு ஃப்ரீடம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படிங்கிறது எஜுகேட்டிங் பீப்புள். யார்? எல்லாருமே, எல்லா லீடர்ஸ் எல்லாருமே எஜுகேட் பண்ணணும் பீப்புளை. But whereas the secret of tyranny அப்படின்னா கொடுங்கோல் அப்படிங்கிறது. Tyranny is in keeping them ignorant. இக்னரண்ட்டாகவே அவங்க எல்லாரையும் இக்னரன்ஸ்லேயே வச்சுருந்தா நிறையா இக்னரண்ட்டுங்கிறது இன் மெனி ஃபார்ம்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது அடிக்ஷன் இந்த மாதிரி ஃபார்ம்ஸ்லாம் வச்சுருந்தா அவங்க என்ன செய்வாங்க, இக்னரண்ட்டாகவே இருந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு முழிச்சாதானே என்ன நடக்குதுன்னு தெரியும். இல்லைன்னா ஆல்வேஸ் இந்த அப்படியே ஒரு இதுலேயே இருந்தாங்கன்னா அவங்க வந்து இக்னரண்ட்டாக தான் இருப்பாங்க. வெளியில் நடக்கிறதெல்லாம் தெரியும், ஓட்டு போடுறப்ப மட்டும் போவாங்க. But most of the time அவங்க வந்து ஒர்க்கு முடிஞ்சு ஒரே இதாக தான் இருப்பாங்க. நல்ல அடிக்ஷன் என்னென்ன இதெல்லாம் நிறைய ஃபார்ம்ஸில் இருக்கு இல்லையா, அதில் இது பண்ணிட்டு இக்னரண்ட்டாக இருக்காங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரோம்னா, இன்னும் வந்து நம்ம சேஞ்ச் வேணும் சேஞ்ச் வேணும்னு நம்ம வந்து எலெக்ஷன் டைமில் என்ன செய்கிறோம், இந்த நம்ம ஸ்டேட் பாலிட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு புரட்சி தலைவருக்கு அப்புறம் ஒரு கன்சிக்யூட்டிவாக இங்கே வந்து ஒரே இதுக்கு பார்ட்டிக்கு we are not giving majority. அப்படியே மாற்றி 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 தோசையை திருப்பி போடுறதுன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். அதே மாதிரி திருப்பி திருப்பி போட்டு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒரு தடவை மட்டும் ஜேமாக்கு டூ டைம்ஸ் சேர்ந்தாப்புல கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா நான் என்னையும் சேர்த்து ஏன் சொல்கிறேன்னா கொடுத்தோன்னு, ஏன்னா எல்லாரும் நானே சொல்லியிருக்கேன், நம்ம வந்து மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு அப்படின்னு சொல்கிறது. நமக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ சிஎம்ங்கிறவர் எலெக்டட் சிஎம் தான். என்ன அந்த எலெக்டட் சிஎம்மை வந்து we have to accept. நானே நிறைய அந்த இதுல எல்லாம் சொல்கிறேன் இல்லையா வீடியோஸில் மாதிரி, எல்லோரும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அவங்க ஸ்கீம்ஸை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணலாம், but we are accepting him. நம்ம வந்து பாடத்தில் வந்து கேட்குறப்போ வந்து எல்லாத்துலேயும் நம்ம என்ன சொல்கிறோம், யார் சிஎம்னா நம்ம சிஎம்ங்கிறவர் யாரோ அவங்க அப்போ இருக்கிறவங்கள நம்ம வந்து அவங்கள தான் ஆன்சர் பண்ணுவோம். அது மாதிரி அது மாதிரி இருக்கிறப்போ அவங்க எல்லாரும் நம்ம வந்து ஓட் பண்ணுறவங்க, மேண்டேட் கொடுக்குறவங்க என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது எதுக்காக கொடுக்குறாங்க? ப்ரீவியஸ் கவர்மெண்ட்டில் இருக்கிற சில இதை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்காக தான். ஒரு நெக்ஸ்ட் அதே மாதிரி சில பார்ட்டி, அதாவது இப்போ ரூலிங் பார்ட்டியாக இருக்கிறவங்க நிறைய ப்ராமிசஸ் பண்ணாங்க. அவங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் எக்கச்சக்கமான ப்ராமிசஸ். அதில் மெஜாரிட்டியாக வந்து மெயினாக மெயினான இது ப்ராமிஸ் என்னென்னா, இந்த tasmac கை வந்து இது பண்ணிடுவோம் எல்லாம். ஏன்னா ரொம்ப இவங்க தான் வந்து இந்த இதுவே லிக்கர் போதையவே அவ்வளோ தூரம் சொன்னாங்க. tasmac குங்கிறதே ஒரு பெரிய அடிக்ஷன், அதனால எல்லாரும் நிறைய லைவ்ஸ் வந்து இதாயிட்டிருக்கு. அது எவ்வளோ பெரிய மோசமான ஒரு இது, அதை நீங்கள் கம்மி பண்ண மாட்டேங்கிறீங்க, டைமை கம்மி பண்ண மாட்டேங்கிறீங்க, நம்பர் ஆஃப் ஷாப்ஸை கம்மி பண்ண மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் சொல்லிவிட்டு நாங்கள் வந்தால் we will gradually we will close அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ப்ராமிஸ். அதுவும் ஒரு promise, one of the promise. அதை பார்த்து தான் மெயினாக நிறைய லேடி ஓட்டர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ சொல்கிறாங்களே, அவங்க மினிஸ்டர் யாரோ வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து எங்களுக்கு எங்கள் சிஎம்க்கு வந்து, அதாவது எங்கள் தலைவருக்கு, புரட்சி தலைவருக்கும் அம்மாவுக்கும் அடுத்தது வந்து இவர் மேலே தான் ஒரு கிரேஸ் வந்து நிறைய மெயினாக லேடிஸ்லாம் ஓட் பண்ணுறாங்கன்னு. அது வந்து இவர் கொடுக்குற அந்த உரிமை தொகைக்காகவும் இந்த இதுக்காகவும் மட்டும் இல்லை. ஏன்னா இவங்க ப்ராமிஸ் பண்ணதும் தான், அவங்க அவங்க வீட்டில் வந்து ஒரு நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு இந்த மாதிரி போதை இது இல்லாமல் ஒரு சந்தோஷமான இது இருக்கும் தான் மெயினாக. ஒரு ரொம்ப மிடில் கிளாஸுக்கும் கீழே இருக்கிற பாவர்ட்டி லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அவங்க சேவ் பண்ண முடியலன்னா கூட ஒரு நிம்மதியாக இருக்கணுங்கிற ஒரு இதுக்காக ஓட் பண்ணியிருப்பாங்க. இதுதான். பட் என்ன ஆகுது, இவங்க வந்தாலும் இப்போ வந்து இந்த த்ரீ இயர்ஸாக கம்ப்ளீட் ஆச்சு, இன்னும் அவங்க வந்து இதை பற்றின பேச்சும் இல்லை, அதுக்கு மேலேயும் இதாகி இப்போ இலிசிட் லிக்கர்லேயும் இவ்வளவு இது நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த இன்சிடென்ட்ஸ்க்கும் என்ன சொல்கிறாங்க, எவ்வளோ விக்டிம் ஆகி கூட முந்தா நேற்று அசம்பிளியில் பேசுகிறப்போ சிஎம் வந்து நம்ம எல்லாருக்கும் வேண்டிய ஆனரபிள் சிஎம், நம்ம ஸ்டேட் சிஎம் என்ன சொல்கிறாரு, ப்ரீவியஸ் கவர்மெண்ட், அதாவது aiadmk கவர்மெண்ட்டில் நடந்த சில விஷயங்களை வந்து கோட் பண்ணுறாரு, இது எடுத்து எடுத்து பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு. அது எல்லாமே என்கிட்ட லிஸ்ட் இருக்குது, என்கிட்ட எல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது. அது அப்போ நடந்தப்போ நீங்கள் என்ன கொடுத்தீங்க, இப்போ நீங்கள் டிமாண்ட் பண்ணுறீங்க, அப்போ செஞ்சதுக்கு உங்கள் இதில் கவர்மெண்ட் ரிசைன் பண்ணாங்களா, என்கிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குங்கிறாரு அசம்பிளியில். மிஸ்டர் சிஎம், உங்ககிட்ட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கலாம், ஆனால் மக்களோட மைண்டில் அந்த இன்சிடென்ட்ஸ்லாம் இருக்குது. அப்போ நடந்தப்போ என்னென்ன செஞ்சாங்க, அது மாறணும்னு சொல்லி தானே உங்களுக்கு பண்ணும். நீங்கள் எல்லாத்தையும் எடுக்கிறேன்னு சொன்னீங்களே, பட் இன்னும் இப்படியே நடக்குது. இலிசிட் லிக்கரால் லாஸ்ட் இயரும் நடந்தது, இந்த இயரும் நடக்குது. இதுக்கு என்ன நீங்கள் சொல்ல போகிறீங்க, அப்படி செய்யறீங்க, இதுக்கு என்ன மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறீங்க அப்படிங்கிறது அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன். பட் இவர் அசம்பிளியில் சொல்கிறாரு, அப்புறம் வந்து கிண்டல் பண்ணுறாரு மிஸ்டர் இபிஎஸ்ஸை வந்து, உடனே இருந்திருக்க வேண்டியதானே, ஓடி ஓடி நீங்கள் என்னென்னலாம் செய்கிறீங்க, எப்படி அவங்கள இது பண்ணுறீங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? அதுக்கப்புறம் வந்து ஜனநாயக, அதாவது அசம்பிளியில் எப்படி நடந்துக்கணுங்கிறது தெரியலன்னெலாம் சொல்கிறாங்க. யார் இவங்கெல்லாம் எப்படிலாம் நடந்துக்கிட்டாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதையெல்லாம் சொல்கிறீங்களே, இதுதான் வந்து டெவில்ஸ் கோட்டிங் த ஸ்கிரிப்சர்ஸ்பாங்க, அந்த இதுதான் ஞாபகம் வருது. ஏன்னா என்னென்ன மாதிரிலாம் மிஸ்டர் துரைமுருகன் வந்து நம்ம தலைவரோட பீரியடில் இதுக்கும் அவர் படிக்க வச்சாருன்னு சொல்லுவாங்க. அந்த படிக்க வச்சதுக்கெல்லாம் வந்து நன்றி கடனாக அவர் ஒன்றும் எதிர்பார்க்கல. பட் ஒரு டீசெண்டாக கூட நடந்துக்க முடியாமல் என்னென்னலாம் செஞ்சீங்க, ஏறி குதிச்சுலாம் என்னென்னமோ பண்ணீங்க, அதெல்லாம் தான் அப்போ நடந்த சபையோட மாண்பா. இப்போ சபையோட மாண்பை பற்றியெல்லாம் பேசுகிறீங்க. ஓகே பேசுங்க. ஏன்னா எல்லாரும் மறதி மறதிங்கிற ஒரு பெரிய டிசீஸில் அஃபெக்ட் ஆகியிருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு பேசுகிறீங்க. ஆனால் மெயினானது எல்லாருக்கும் எல்லார் மைண்ட்லேயும் ரெக்கார்ட் ஆகிருக்கு, அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் எல்லாரும் உங்கள் ஆலைஸ் எல்லாம் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி, எப்படி அதுக்கு சரியான ஒரு வேர்டே தெரியல, அதுக்கு ஆப்டான வேர்டு என்னன்னே சொல்ல தெரியல. எல்லாரும் பாலகிருஷ்ணன் ஒரு சீனியர் கம்யூனிஸ்ட் லீடர் வந்து ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறலங்கிறாரு. அதுதான், அது ஒன்று தான். அதாவது ஆனாலும் என்ன சொல்றாரு, எல்லாரும் பயப்படுறாங்க. இதுதான் டைரணி மாதிரி. என்ன ஒரு ஆலைஸ் கூட அலையன்ஸ் கூட பார்ட்டிஸ் ஏன் இவ்வளவு பயந்து பேசுகிறாங்கன்னு தெரியல. எல்லாரும் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அதான் அந்த மாதிரி பேசுகிறாங்க. ஒரு அவர் அப்படி தான் சொல்கிறாரு. அப்புறம் முத்துரசன்கிறவர் இன்னைக்கு வந்து அந்த பழைய இதெல்லாம் ஜஸ்டிஃபை பண்ணுறதுன்னு அவங்க சொன்னால் அது இது வந்துடும், அவங்களுக்கு கோவம் வந்துடும். ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணல, பட் அது வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக கண்டம் பண்ணல. யாராக இருந்தாலும் ஆலேஸாக இருந்தால் கூட ரூலிங் பார்ட்டியை சொல்லுவாங்களே, ஒரு ஃப்ரெண்டுங்கிறவன் ஒரு தப்பை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணாதான் அவன் வந்து சரியான ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஃப்ரெண்டே அந்த மாதிரினா ஒரு கவர்மெண்ட்டை வந்து அவங்க ஆலே பார்ட்டி ஆலேஸாக இருந்தால் கூட, அலையன்ஸ் பார்ட்டிஸாக இருந்தால் கூட அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணுமா வேண்டாமா? பண்ணாமல் ரொம்ப ஸ்மூத்தாக அப்படியே எங்கே சொன்னால் அப்படியே இதாக அப்போ நடந்ததை சொல்லி சொல்லியே பண்ணுறாங்க. அப்போ நடந்தது ஏங்க மிஸ்டர்ஸ் லீடர்ஸ் மிஸ்டர் லீடர்ஸ் இப்படியே அதையே சொல்லிட்டு இருக்கீங்க. அதை வந்து தானே மாற்றணும், கரெக்ட் பண்ணணும், ரெக்டிஃபை பண்ணணும் தானே உங்கள் கையில் கொடுத்துருக்காங்க. உங்கள் அலையன்ஸ் பார்ட்டிக்கு மெஜாரிட்டி கொடுத்து உட்கார வச்சுருக்காங்க. இந்த இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் உங்களுக்கு எதுக்கு இந்த இது பண்ணாங்க? ஆனால் நீங்கள் இன்னும் அதையே சொல்லிகிட்டு இருக்கீங்களே, என்ன அர்த்தம்? எல்லாரும் அதே தான். அதே மாதிரி நான் எவ்வளோ வீடியோஸில் சொல்லியிருக்கேன். லாஸ்ட் இயர் அந்த இதுலேயே இந்த இன்சிடென்ட் டுவெண்ட்டி த்ரீல மரக்காணம் நடக்கிறப்போ அந்த இது இன்சிடென்ட்கே நான் என்ன சொல்லியிருந்தேன், வந்து எல்லாரும் கண்ணா ராஜா குடி, ஆனால் இந்த லிமிட்டை தாண்டி போகாத அப்படின்னா, நம்ம ராமாயணத்திலே படிச்சிருக்கோம், இந்த லிமிட்டை தாண்டி வராத அப்படின்னு சொல்லி லக்ஷ்மண் ரேகான்னு போட்டானா. யார்? லக்ஷ்மண் வந்து ஒரு ரேகா போட்டான், என்ன லைன் போட்டான். பட் ஒரு இதில் அவளோட ஹஸ்பண்டை வந்து காப்பாற்றணுங்கிற ஒரு இதுக்காக தானே சீதா அதை தாண்டினான்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்போ கிராஸ் பண்ணி அவளே வர்றப்போ ஒரு என்ன சொல்கிறது, அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து நல்லா தான் இருப்பார் அப்படிங்கிற ஒரு இது இருந்தால் கூட அவளை அதை தாண்டி வர்றா, அந்த லைனை வந்து she crossed. அப்படி இருக்க இவன் வந்து ஒரு சாதாரண ஒரு அடிக்ட் ஆனவன் ஒரு நாள் அவன் கண்ணில் காட்டினா டெய்லி ஹேபிச்சுவலாக குடிக்கிறான் அவன். அது குடிக்கிறதுங்கிறது ஹேபிட் ஆயிடுது, ஹேபிச்சுவல் ட்ரிங்கிங்காக ஆகுது. ஆனால் மிஸ்டர் கமலஹாசன், நான் அவரையெல்லாம் வந்து அவர் பெரிய பார்ட்டியை நடத்துகிறாரு, அந்த பார்ட்டியை வச்சுக்கிட்டு அலையன்ஸை வச்சுருக்காருன்னெலாம் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா பார்ட்டிங்கிறதெல்லாம் இப்படி தான் இருக்குது, என்ன செய்கிறது, நிறைய பார்ட்டிஸு சொல்லுவாங்கள்ல, முன்னாடிலாம் கம்பெனியெல்லாம் சினிமா கம்பெனியெல்லாம் உப்மா கம்பெனிம்பாங்கல்ல, அது மாதிரி நிறைய பார்ட்டிஸ் இருக்குது. உப்மா கம்பெனி ஒரு ஸ்டாராக இருக்கிறவர் வந்து ஒரு பார்ட்டியை ஆரம்பிச்சிட்டா மட்டும் அது பெரிய ஸ்டார் பார்ட்டி இல்லை, அதுவும் ஒன்றுமே இல்லாத பார்ட்டியாக தான் இருக்குது. அதுக்கு என்ன வேலிடிட்டி இருக்குங்கிறது தெரியல. நிறைய பிஎம்கேக்கே இப்போ இது போயிருச்சு இந்த தடவை. அதனால் இவங்கெல்லாம் இன்னும் ஒன்றுமே வரலங்கிறப்போ இவங்களுக்கு என்ன இது இருக்குது? அவர் இன்னும் still he is and star தான். அவர் சொல்கிறாரு, குடிக்கவே கூடாதுன்னு சொல்ல முடியாது, பட் மெதமாக குடிங்க. என்ன மெதமாக குடிக்கிறது? மைல்டாக குடிக்கிறதுங்கிறது இருக்கா? மைல்டு அட்டாக்கு, மைல்டாக குடிப்பா அப்படின்னா என்ன அர்த்தம் எனக்கு புரியலை. குடிக்காதடான்னு யாராவது கண்டித்து சொல்ல முடியுதா? Because நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, யாருமே அவங்க வந்து கரெக்டாக இருந்தாதான். இப்போ நம்ம வீட்டில் நம்ம குழந்தைங்களெல்லாம் ஒன்று செஞ்சால் தப்பு பண்ணால் அவங்கள க நம்ம கண்டிக்கிறோம் இல்லையா? அப்போ பேரண்ட்ஸ் அதை தப்பு பண்ணாமல் இருக்கிறதுனால தானே கண்டிக்கிறோம் குழந்தைக்கு, நீ பண்ணாத, இல்லைன்னா அதை வந்து அதை நம்ம என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு ஏதாவது ஒன்று பண்ணால் அதுக்கு எப்படி சைடு எஃபெக்ட் ஆகும், அதுக்கப்புறம் என்ன கான்சிக்வன்ஸ் ஆகுங்கிறத நம்ம குழந்தைக்கு சொல்லுவோம். அது மாதிரி இவங்கெல்லாம் சொல்லணும். சொல்லாமல் இருந்துட்டு எல்லா ஸ்டார்ஸும், நான் நிறைய வீடியோஸ் சொல்லிட்டேன், எல்லா ஸ்டார்ஸும் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட லைவ்லிஹுட்டுக்காக, சம்பாத்தியத்துக்காக, அவங்களோட ஸ்டார் இதுக்காக, மணி இதுக்காக என்னென்ன பண்ணியிருக்காங்க. எல்லாரும் நெகட்டிவ் ரோல் நெகட்டிவ் ரோல் பண்ணி பண்ணி தண்ணி அடிக்கிறது, தண்ணி அடிச்சேண்டி பான்பீடா போட்டேண்டி எல்லா இதுவும் பண்ணிட்டு இப்போ வந்து மனுஷன் எல்லாருமே குடிக்க ஆரம்பிச்சிட்டான், அடிக்ஷன் ஆயிட்டான். ஆனால் டெய்லி அதான் ஹேபிச்சுவல் ஆயிடுச்சு அவனுக்கு. அந்த ஹேபிச்சுவலாக இருக்கிறப்ப இந்த மாதிரி சாதாரண பாவர்ட்டி லைனில் இருக்கிறவனுக்கு என்ன செய்யறது? அவன் போய் பெரிய சரக்கு வாங்கி குடிக்க முடியுமா? பாவம். கண்டிக்கிற லெவலில் லீடர்ஸ் வந்து இருக்க முடியல. நீ குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அதோட சைடு எஃபெக்ட் என்னங்கிறத டீச் பண்ணுறதுக்கு, எஜுகேட் பண்ணுறதுக்கு முடியல.
யார் ஒரு லீடரும் முன்னாடிலாம் அவ்வளவு பேசினவங்க அவ்வளவு பேசுனாங்க, இப்போ பேசவே மாட்டேங்கிறாங்க, ஆஃப் ஆயிட்டாங்க. உங்களுக்கு பவர் கொடுத்தா, நான் தான் சொல்லியிருக்கேன், இந்த லீடர்ஸ் எல்லாம் நம்பாதீங்க, தான் ரொம்ப மோசமாக இருக்காங்க இல்லையா எல்லாரும் பார்க்குறப்ப. இந்த இன்சிடென்ட் ஆஃப்டர் the incident கூட இவ்வளோ ஒரு மோசமாக இருக்கிறப்ப கூட இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்டாக் பண்ணிக்கிறாங்க. பார்க்குறப்ப எவ்வளோ மோசமாக இருக்குது. இவங்கெல்லாம் தான் டெமோக்ராட்டி, நம்ம டெமோக்ரஸியை காப்பாற்றுறவங்களா? இவங்களை நம்பி தான் ஓட்டெலாம் பண்ணீங்களா எல்லாரும்? என்ன சொல்கிறதுனே புரியலை. இப்போ தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் மெதுவாக அவங்க மினிஸ்ட்ரியிலேருந்து ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. அவங்களுமே என்னென்னா எதுக்குன்னு கொஞ்சம் டகடகான்னு எல்லாருமே என்ன சொல்லிட்டா நாளைக்கு வேறு யாராவது உருவிட்டு போயிட்டா இவங்க இதெல்லாம் வேண்டி இருக்கும் இல்லையா? அதுக்காக சாஃப்ட்டு எல்லாரும் சாஃப்ட் கார்னர் சாஃப்ட் கார்னர், இவங்களுக்குள்ள சாஃப்ட் கார்னராக இருந்தால் அப்புறம் எங்கேருந்து நமக்கெல்லாம் நமக்கெல்லாம் தான் ஹார்ட்ஷிப்ஸ் ஆயிடுது. இந்த சாஃப்ட் கார்னராக அவங்களுக்குள்ளே முடிச்சுக்கிறாங்க இல்லையா டீல் பண்ணிட்டு, அதுதான் நமக்கு ஹார்ட்ஷிப்பில் கொண்டு போய் பப்ளிக்கில் விடுது. அதனால் எனக்கு இன்னைக்கு வந்து இந்த மேக்ஸிலியனோட அந்த ரேபிஸ்பியரோட கோட் பார்த்தோன்னே டக்குன்னு இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷனுக்கு அதான் தோணுது. ஏன்னா எப்பவுமே அவனை ஒரு இக்னரன்ஸ்லேயே அவனை வச்சுருந்தா அவன் வந்து எப்போவுமே ஒரு பாண்டடாக இருப்பான் இல்லையா, லேபர் மாதிரி தான். பாண்டட் லேபரே எடுத்துட்டோம்ங்கிறாங்க, அபாலிஷ் பண்ணியாச்சு. ஆனால் இதே தான் இன்னும் அதான் இவங்க வந்து ஏடிஎம்கேவை அவங்க பண்ணதெல்லாம் அப்படி இருந்தது இப்படி இருந்தது அதை சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் என் கையில் இருக்க ரெக்கார்டு இருக்குது, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது, நீங்கள் என்னென்ன செஞ்சீங்கன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது. இது எல்லாம் நடந்திருக்க கூடாது. கையில் எல்லா அதிகாரமும் வச்சிருக்கிற ஒரு சீஃப் மினிஸ்டர் சொல்கிறார் இது நடந்திருக்க கூடாது, ஆனால் நடந்துருச்சு. எப்படி நடந்தது? நடந்து போனது. எப்படி பேசுகிறாரு பாருங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு கொடுமையான விஷயமா இருக்குது. நடந்திருக்க கூடாதான், ஆனால் நடந்து போயிருச்சான், தவழ்ந்து போயிருக்கு இப்போதான் எல்லாம். மக்களை வந்து இவ்வளோ முட்டாளா நீங்களாக தான் திருந்தணும். லேடிஸ்லாம் வந்து நான் தான் அந்த வீடியோஸ் கூட சொல்லியிருந்தேன், லேடிஸ்லாம் இன்னமுது அப்படி பண்ணிகிட்டு இருந்தால் கூட சில ஹேபிட்ஸ் இருந்தால் கூட அதை கண்ட்ரோல் பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் நீங்கள் எஜுகேட் பண்ணுங்கள். பசங்கள்லாம் அந்த இது யூடியூப் எல்லாம் பார்த்து பார்த்து, அதான் நம்ம நான் நிறைய திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்கு. நம்ம நிறைய இது வீடியோஸில் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, உங்கள் கையில் இருக்குது, நீங்கள் எதை அலோவ் பண்ணுறீங்கிறத லாக் பண்ணிட்டு வச்சுக்கிறது, நீங்கள் உங்கள் மைண்டை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. பிடிக்கலைன்னா ஸ்க்ரோல் பண்ணிடணும். என்னோடய வீடியோவே கூட நான் சொல்லுவேன், பிடிக்கலையா ஸ்க்ரோல் பண்ணிவிடு, ஆனால் வந்து கமெண்ட் பண்ணாது. ஏன்னா கமெண்ட் பண்ணதுனால எங்களை மாதிரி ஆளுங்க ஸ்ட்ராங்காக, ஏன்னா நாங்கள் வந்து எதுவுமே கரெக்டாக நம்ம இருக்கோங்கிற ஒரு அந்த தைரியத்தில் இருக்கோம். பட் நிறைய பேருக்கு வந்து பயந்து போய் என்ன செய்கிறாங்க, வேறு மாதிரி சில இதை எடுத்துக்கிறாங்க, அட்டம் பண்ணி முடிஞ்சு போயிடுது. அது மாதிரிலாம் நடக்குது. அதே மாதிரி சின்ன பசங்கள்லாம் யூடியூப்பை பார்த்து ஏதோ சாதிக்கிறோங்கிற மாதிரி ரிஸ்க் எடுக்கிறதுலாம் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரின்னு சினிமாவில் வேணால் இருக்கலாம். பட் பசங்க எல்லாருமே போய் என்னென்னவோ செய்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப பயங்கர கொடுமையாக இருக்குது. இந்த இதோட அது வேறு. அதனால் பார்த்து இது பண்ணுங்க. அதான் ஆலைஸ் அலையன்ஸ் பார்ட்டிஸ் எல்லாருமே ஒன்று ஏடிஎம்கேவை சொல்கிறாங்க அவங்க இது. அதே மாதிரி இன்னொன்று நீட் எக்ஸாமை பற்றி இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. நீட்டுக்கு நீங்கள் தானே சொன்னீங்க, என்னவோ வாங்கினீங்க, இதெல்லாம் அது என்ன கையெழுத்து வாங்கினீங்க, அதை வச்சு போய் இது வாங்க வேண்டியதுன்னு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. இதே மாதிரி தான் அது ஃபோர்த்து இயரில் ஃபிஃப்த்து இயரில் நடக்கிற ஸ்டேஜு. அதான் ஃபோர் ஃபோர் இயர்ஸில் கூட பேபியெல்லாம் ரொம்ப ஒன்றும் இதாக இருக்காது இல்லையா? அது மாதிரி இவங்க ஃபோர்த் இயரில் கூட இப்போ தான் நாங்கள் கொஞ்சம் ஸ்டெடியாக இருக்கோம், அதனால் அடுத்த இதில் நாங்கள் சரி பண்ணுவோம்பாங்க. நம்பாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. நம்ம கையில் தான் இருக்குது. அதான் நானும் சொல்லிகிட்டே இருக்கேன். நிறைய மோசமாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லணுன்னு, நிறைய பைக்கெல்லாம் பார்த்தா பேட்ரி அந்த இதனால வந்து சடனாக பார்த்தா ஃப்ளேம் ஆயிடுது. அப்படியே ஃப்ளேம் பிடிச்சி ஆக்சிடென்ட்ஸ் ஆயிடுது. அதில் வந்து எஸ்கேப் ஆகிறது பயங்கர, அந்த ட்ரைவ் பண்ணுறவனுக்கே ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. அது நடக்குது. அப்போ தான் நான் நினச்சேன், இந்த இதெல்லாம் வச்சு பைக்கை வந்து இந்த பேட்ரி இதிலலாம் இருக்கிற இப்போ இருக்கிற பைக்ஸ் எல்லாம் வந்து ஏஜென்சி எடுக்கிறதோ அந்த கம்பெனிக்காரன்லாம் அவங்க வந்து என்ன செய்கிறான், நல்ல காரில் லக்ஸரி காரில் ரொம்ப அதை செக் பண்ண காரில் போயிட்டுருப்பான். அவன் பைக்கில் போக மாட்டான். பட் இவங்க தான் அதே மாதிரி தான் பெரிய பெரிய இவங்கெல்லாம் வந்து இந்த டிஸ்டிலரி ஓ ஓனர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரியும் இதனால் என்னென்ன பெரிய சைடு எஃபெக்ட் ஆகும், அவன் ஆர்கன்லாம் எப்படி போகும், அந்த ஆர்கனை ரீப்ளேஸ் பண்ண முடியாத அளவுக்கு போயிருமேன்னு அவனுக்கு தெரியும். அதனால் அவன் எடுத்துக்க மாட்டான். ஆனால் குடிக்க வச்சுக்கிட்டு இருப்பான், எல்லாம் ஃபீட் பண்ணிகிட்டே இருப்பான். அதனால் நீங்கள் தான் அதான் எவன் ஒருத்தனும் செய்கிறவன் தெளிவாக இருந்து செய்கிறான். ஆனால் தெளிவில்லாமல் திரும்பி தெளிவாயிட்டியா திரும்பி ஊற்றி இப்படி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அது மாதிரி செஞ்சிட்டு இருப்பான். இதை காமெடியாக தான் சொல்ல வேண்டியிருக்கு, என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அதனால் மக்கள் தான் வந்து தெரிஞ்சுக்கணும். இவங்களை வந்து நம்பி திரும்பி திரும்பி எந்த ஒரு பார்ட்டியையும் நம்பி இது பண்ணாதீங்க. நான் நிறைய வந்து யாரோ கூட நீங்கள் வந்து ஏடிஎம்கேவா இல்லை dmk அப்படின்னா, நான் வந்து புரட்சி தலைவரையும் அம்மாவையும் ரொம்ப பிடிக்கும், அவங்களோட பிரின்சிபல்ஸ் பிடிக்கும். நான் ரொம்ப குட்டி குழந்தையா இருந்த பிறகு எனக்கு தெரியாமையே நான் வந்து அவரை பார்த்ததில்லை, அவர் ஃபிலிம்ஸ் கூட பார்த்ததில்லை. பட் தலைவர் மேலே அவ்வளோ ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன். அதே மாதிரி அம்மா மேலேயும் எனக்கு அவ்வளோ ஒரு இது லவ் அண்ட் அஃபெக்ஷன். நான் அதனால் சப்போர்ட் பண்ணுவேன். இன்னும் still I am A D M K aiadmk member. ஆனால் dmk நம்ம இதை அவங்க நினச்சிருந்தா dmk கிளைம் பண்ணியிருக்கலாம். இப்போ இவங்கெல்லாம் வெளியிலேருந்து கிளைம் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா நிறைய பேர் ஏடிஎம்கேவை. அப்போ தலைவரும் அம்மாவும் dmk வை கிளைம் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவங்க தானே ஃபிலிம்ஸில் ப்ரொமோட் பண்ணாங்க. ஆனால் அவங்க அதை கிளைம் பண்ணல.
இப்போ இருக்கிற காலத்தை பார்க்குறப்ப எனக்கு தோணுனது, ஏன் அவர் விரட்டி விட்டுன்னு வெளியில் வந்து பாவம் ஒரு இது எடுத்தார், இன்னொரு பார்ட்டியை இதுக்கு கொண்டு வரணும், இவங்கெல்லாம் ப்ரெஷர் கொடுத்ததுனால ஃபேன்ஸ் அவ்வளோ செஞ்சதுனால தானே ஒரு பார்ட்டி இது பண்ணார். ஆனால் அங்கேயே இருந்து அதை வாங்கியிருக்கலாம், இந்த கட்சி என்னோடது தான், அண்ணாவுக்கு அப்புறம் நான் தான் சொல்லி வந்திருக்கலாம். அவர் வரலையே, எனக்கு விட்டாரேன்னு நினச்சேன். அது மாதிரி நான் என்றைக்கும் ஏடிஎம்கே தான், ஏடிஎம்கே மெம்பர் தான் அந்த இதை. ஏன்னா அது சரி பண்ணணும், இன்னும் அவங்கள ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். இவங்களை கம்பேர் பண்ணுறப்ப அது பெட்டருங்கிறதுல தான் நான் சொல்லுவேன். ஒருத்தர் கேட்டிருந்தார் யாரோ வந்து என்னோட கமெண்ட்டில் வந்து, நீங்கள் இப்போ ஏடிஎம்கேவா இல்லை dmk வா அப்படின்னு கேட்டிருந்தார். எதாக இருந்தது டிராவிடியன் பார்ட்டி, அதான் நம்ம தலைவர் தான் அங்கேயும் செஞ்சுருக்காரு. அவர் தான் ப்ரமோட் பண்ணி dmkங்கிறத ஒரு பெரிய ரெக்கக்னிஷன் வர்ற மாதிரி இருந்தவரே அவர் தான். அவர் தான் மெயின் ரீசன் இந்த கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனதே அவரோட இந்த இதில் ஷூட்டிங் இன்சிடென்ட்னால தான். அவர் குரல் போச்சு இல்லையா, அந்த இதில் வந்தவர் தான் வந்தவங்க தான் இந்த dmk பார்ட்டியே. அதனால் அம்மாவுமே அவங்களோட இதில் ஃபுல்லாக ஃபிலிம்ஸில் தலைவரோட சேர்ந்து அவங்க ப்ரமோட் பண்ணவங்க. அதனால் என்றைக்கும் நம்ம வந்து டிராவிடியன் பார்ட்டி தான் நமக்கு இங்கே நல்லா இருக்கணுங்கிறது தான். ஆனால் அது நல்லபடியாக கொண்டு போகிற மாதிரி தெரியல. நான் என்ன வேணுமோ அந்த கன்சர்னோட ட்ரூ கன்சர்னோட செஞ்சால் உங்களையெல்லாம் வந்து நேஷ்னல் பார்ட்டியெல்லாம் நுழைய விடாமல் உங்களை என்றைக்கும் வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து மாற்றி மாற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்குள்ளே அடிச்சுட்டு இருக்கிறத பார்த்தா உங்கள் மேலே கோவப்பட்டு உங்களை வேண்டான்னு ரெண்டு பேரையும் ஒதுக்கி வச்சுருவாங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இது சரியான ஒரு இது இல்லை. கொடுத்த ஒரு நல்ல ஒரு பவரை நல்லபடியாக அதை மக்களோட நல்லதுக்கு செய்யுங்க. Okay, see you all, bye bye.